நாடளாவிய ரீதியில் நானூறுக்கும் மேற்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக. எனவே முன்னூற்று முப்பத்தாறு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் குழுக்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றன. அவற்றில் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபது குழுக்கள் அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தியவாகும் என தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறு இன்னும் இந்த இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்புமனுக்களில் சுமார் நானூற்று இருபத்தைந்து வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்து முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். ஒவ்வொரு பகுதிகளிலும் எந்த அளவிலான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு என்பது தொடர்பான விடயங்களை நாங்கள் இப்போது பார்க்கலாம். யாழ்ப்பாணம் தேர்தல் தெரிவித்த அலுவலர் அலுவலகத்தில் இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையில் செய்தி ஒன்று இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே nomination of major Tamil parties among those reject in Jaffna என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்று காணலாம். எனவே யாழ்ப்பாணத்தில் வேட்புமனு தாக்கல் செய்த அநேக tamil கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே நூற்று நாற்பத்தெட்டு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நூற்று முப்பத்தாறு வேட்புமனுக்கள் அங்கு நிராகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அது தொடர்பான விடயங்களை பார்க்கலாம். எனவே யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவித்த அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் தெரிவிக்கையில், யாழ் தேர்தல் மாவட்டத்தில் இம்முறை தேர்தலுக்காக நூற்று நாற்பத்தெட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பாடு செலுத்திய நிலையில் இதில் நூற்று முப்பத்தாறு கட்சிகளும் இருபத்தி மூணு சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருந்தன. எனவே நூற்று முப்பத்தாறு கட்சிகளுக்கிடையில் நியமன பத்திரங்களும் பத்து சுயேட்சை குழுக்களுக்கு இடையில் நியமன பத்திரங்களும் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை இருபத்தி இரண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்களும் பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்களும் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் அது தொடர்பான விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக. எனவே கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு ஏழு அரசியல் கட்சிகளதும் ஒரு சுயேட்சை குழு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. கரச்சி பிரதேச சபைக்கு பத்து அரசியல் கட்சிகளும் மூன்று சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்தன. மூன்று அரசியல் கட்சி வேட்புமனுக்களும் இரண்டு சுயேட்சை குழுக்கள் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் ஏழு கட்சிகள் மற்றும் ஒரு சுயேட்சை குழு வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் நான்கு பிரதேச சபைகளை போட்டியிடுவதற்காக முப்பத்தெட்டு அணிகள் வேட்புமனு தாக்கல் செய்தன. அதில் முப்பத்தி நான்கு அணிகளின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இரண்டு அரசியல் கட்சிகளிடம் இரண்டு சுயேட்சை குழுக்களிடம் நான்கு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் மன்னார் நகரசபையில் மன்னாரை பொறுத்தவரைக்கும் இந்த நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு முப்பத்தெட்டு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் மற்றும் சுயேட்சை குழுக்கள் உள்ளங்களாக எட்டு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போல வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இங்கு நூற்று மூன்று உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தொரு வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதற்காக பத்து அரசியல் கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. அவற்றில் மக்கள் போராட்ட முன்னணியின் வேட்புமனு முழுமையாக நிராகரிக்கப்பட்டது. அத்தோடு ஐக்கிய தேசிய கட்சியில் வேட்பாளர் ஒருவர் நியமிக்க நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அதன்படி பதினோரு குழுக்களின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி இருக்கிறது. திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பதிமூன்று உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்காக நூற்று இருபத்தாறு அரசியல் கட்சிகளும் பன்னிரண்டு சுயேட்சை குழுக்களும் தமது வேட்புமனுக்களை கையளித்தார்கள். இதில் இருபத்தி மூன்று அரசியல் கட்சிகளிலிருந்தும் மூன்று சுயேட்சை குழுக்களிலிருந்தும் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதோடு நூற்று மூன்று அரசியல் கட்சிகளிலும் மூன்று சுயேட்சை குழுக்களிலிருந்தும் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் நூற்று முப்பத்தாறு குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தன. இதில் நூற்று பதினெட்டு குழுக்கள் வேட்புமனு தாக்கல் செய்தன. இதில் பதினேழு வேட்பாளர்கள் நிராகரிக்கப்பட்டதோடு நூற்று ஒரு வேட்பாளர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே போல நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் நுவரெலியா மாவட்ட தெரிவித்த அதிகாரிகளுடைய தகவலின் அடிப்படையில் அங்கு இம்முறை தொன்னூற்றி ஏழு அரசியல் கட்சிகளும் பதிமூன்று சுயேட்சை குழுக்களுமாக மொத்தமாக நூற்று பத்து வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. எனவே இவற்றில் பதினெட்டு கட்சிகளின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதோடு ஐந்து சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இம்முறை எழுபத்தி ஒன்பது அரசியல் கட்சிகளும் எட்டு சுயேட்சை குழுக்களும் களமிறங்கியிருப்பதாகவும் அந்த செய்தி முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அங்கு கொத்மலை பிரதேச சபையில் போட்டியிட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவற்றின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. மஸ்கெலியா பிரதேச சபைக்கு தாக்கல் செய்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், சர்வஜன அதிகாரம் கட்சி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி, சமாஜவாதி சமாதான கட்சி ஆகிய நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வலப்பனை பிரதேச சபைக்கு தாக்கல் செய்த மக்கள் போராட்ட அமைப்பு எனும் கட்சி நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நுவரெலியா பிரதேச சபையில் சுயேட்சைக்குழு ஒன்று, ஈரோஸ் ஜனநாயக முன்னணியும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. கொட்டகலை பிரதேச சபையில் ஐக்கிய தேசிய கட்சி, sri lanka கம்யூனிஸ்ட் கட்சியும் ஐக்கிய சமாஜவாத கட்சியும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. நோர்வு பிரதேச சபையில் ஐக்கிய தேசிய கூட்டமைப்பும் சுயேட்சை குழுக்கள் இரண்டும், sri lanka கம்யூனிஸ்ட் கட்சி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணியும் ஜனநாயக ஐக்கிய முன்னணியும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அங்குராங்கத்த பிரதேச சபையில் சுயேட்சை குழு ஒன்றும் சர்வஜன பலய கட்சியும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அமோகம பிரதேச சபையில் ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் ஒரு வேட்பாளர் மாத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். ஹட்டன் டிக்கோயா நகர சபையில் கொழும்பு கம்யூனி சபையில் sri lanka கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அக்கரபத்தனை பிரதேச சபையில் ஒரு சுயேட்சை குழு மாத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. தலவாக்கலில் இந்துள்ள நகர சபையில் ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு மாத்திரம் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டியை பொறுத்தவரைக்கும் இருநூற்று முப்பது குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்திய போதிலும் அரசியல் மற்றும் சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த இருநூற்று பத்து கட்சிகள் மாத்திரமே சுயேட்சை குழுக்களால் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே அங்கீகரிக்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு அரசியல் கட்சிகள் மற்றும் ஆறு சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன என்பதாக அந்த செய்தி இருப்பது நாங்கள் காணலாம். அதே போல மாத்தளையை பொறுத்தவரைக்கும் மாத்தளை மாவட்டத்தில் பதினோரு பிரதேச சபைகளுக்கும் இரண்டு மாநகர சபைகளுக்குமாக பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் பிரதான கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் உட்பட தொன்னூற்றி ஐந்து கட்சிகள் கட்டணம் செலுத்தின. அவற்றில் பல்வேறு குறைபாடுகள் காரணமாக பதினான்கு கட்சிகளுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதோடு எண்பத்தொரு கட்சிகளின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இதில் ஏற்கனவே மாத்தளை மாநகர போட்டியிட ஜனநாயக மக்கள் முன்னணியின் வேட்பாளர் வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட விடயங்களும் இங்கே சுட்டிக்காட்டப்பட்ட விடயம் என்பதாக சொல்லப்படுகின்றன. அதற்கு முக்கியமான காரணிகளை நேற்று தினம் தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கிறது. இன்று தினம் வீக் இந்த டெய்லி மிரர் பத்திரிகை தொடர்பான செய்தி இவ்வாறு தந்திருப்பதை காணலாம். Female youth quota issues lead to rejection of most L G nomination E C என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றதை காணலாம். எனவே இந்த அஹ், அநேகமாக அஹ், பல கட்சிகளினுடைய சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கான பிரதானமான காரணம் குறிப்பிடப்பட்ட அளவு அஹ், பெண் பிரதிநிதித்துவம் உள்ளடக்கப்படாமை, அதே போல இளைஞர் பிரதிநிதித்துவம் உள்ளடக்கப்படாமை தான் பிரதானமாக பல வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுவதற்கு காரணியாக அமைந்ததாக நேற்று தினம் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல சில சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், அதாவது உதவி ஆவணங்கள் பல சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதிலும் சில ஆவணங்கள் சரியாக உறுதிப்படுத்தப்படாத, அத்தாட்சிப்படுத்தப்படாத ஆவணங்கள் இருந்த காரணத்தினாலும் சில வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல அநேகமான வேட்பாளர்கள் கடைசி நிமிடத்தில் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்தமையும் அது அவசரப்பட்டு அவர்கள் பல தகவல்களை வழங்காமையும் இந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமைக்கான முக்கியமாக காரணியாக அமைந்திருப்பதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.